அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
மின்துறையின் பார்வைக்கு இந்த இடம் வந்து நம்ம புதுச்சேரி கடலூர் சாலை
இன்று சுதந்திர தின கிராம சபை கூட்டம் நடைபெற்று தற்போது நிறைவு பெற்றது.
நோனாங்குப்பத்தாண்ட அந்த பழைய பாலம் இருக்குங்களா, அந்த பழைய பாலத்து இறக்கத்தில் இந்த செடியெலாம் வந்து அந்த எல்டி லைன் மேலே சூழ்ந்துருக்குது.
இன்னைக்கு அரியாங்குப்பம் ஆணையர் மற்றும் வந்து எல்இடியிலேருந்து அதிகாரி வந்திருந்தாங்க.
ஏன்னா மழை காலத்தில் வந்து மின்சார தாக்க வாய்ப்பு உள்ளதால் இந்த மின்துறை கவனத்தில் கொண்டு இதை வந்து அகற்றி அந்த மின் ஒயரை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நிறையா புகார்களை தெரிவித்தோம். முதல்ல எல்இடி தான் வந்து இதோட இது செயல்பாடு முக்கியமாக அதை தான் பார்க்கணும். அவங்க அவங்ககிட்ட தான் இப்போ வந்து குறைய சொல்லியிருக்கோம். அவங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி வந்து நல்லா அந்த அந்த அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தில் கொஞ்சம் முன்பகுதியெலாம் புதுப்பிச்சுக்கிறாங்க. நல்லா அழகாக இருக்குது பார்ப்பதற்கு. அப்படியே பழமை பழமை மாறாமல் அப்படியே இருக்குது. அதுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இரண்டாவது என்னன்னா, இதில் வந்து நான் கமிஷனரை பார்த்து சொன்னேன், இந்த செவுத்துலலாம் வந்து இந்த தூணுலாம் வந்து போஸ்ட் ஒட்டுறாங்க, அந்த நோட்டீஸ் போர்டெலாம். அந்த நோட்டீஸ்லாம் ஒட்ட வேணாம்னு சொல்லி கமிஷனர்கிட்ட சொல்லியிருக்கேன். அதுக்குன்னு ஒரு நேம் போர்டு, அந்த வெல்வெட்டில் வச்சு நேம் போர்டு வச்சு அறிவிப்பு பலகை வைக்க சொல்லி சொல்லியிருக்கேன். அதை செய்கிறேன் நிற்கிறாங்க. ஏற்கனவே அறிவிப்பு பலகை இருக்குது, அதை புதுப்பிச்சுட்டு வைக்கிறேன் நிற்கிறாங்க. ஆனால் கொம்யூன் பஞ்சாயத்து இப்போ பார்க்கறதுக்கு உண்மையாலுமே அருமையாக கலர்லாம் அது சும்மா தூக்கலாக இருக்குது பாருங்கள். இதையே வந்து அழகாக மெயின்டைன் பண்ணணும். அதை கொம்யூன் பஞ்சாயத்து செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பொதுப்பணித்துறையிலேருந்து இந்த கிராம சபை கூட்டத்தில் சொல்லியிருக்கோம், பொதுப்பணித்துறையிலேருந்து வந்து அரியாமத்தில் ஒரு அலுவலகம் இருக்கணும்ன்ட்டு அதை வந்து எழுதியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் எல்லாத்துக்குமே வந்து நிறைய விஷயம் வந்து பொதுப்பணித்துறை தான் முக்கியமாக. பொதுப்பணி கொம்யூன் பஞ்சாயத்து, கொம்யூன் பஞ்சாயத்துக்கு நம்ம நேரடியாக வந்து சொல்லலாம். பொதுப்பணித்துறைக்கு இதுக்காக ஒவ்வொரு வாக்கியம் வரணும், அது வேணும்னா நம்ம அங்கே போய் சொல்லிடணும்ல. ஏற்கனவே இங்கே வந்து சோலைக்கவுண்டர் இது இருந்தது கொம்யூன் இது பொதுப்பணித்துறை அலுவலகம். அதே மாதிரி இந்த வாட்டி வந்து நம்ம அரியாமத்திலேயே ஆஃபீஸை மீண்டும் வந்து அதை வந்து வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா அரியாமத்தில் ஆஃபீஸ் இல்லைன்றாங்க. நிறைய பொதுப்பணித்துறை ஆஃபீஸ்லாம் அலுவலகம் காலியாக தான் கிடக்குது. அந்த நம்ம மாதாகோயில் தெரு எண்டில் அந்த கட்சியில் இருக்கிற பொதுப்பணித்துறை வாட்டர் இதெல்லாம் இருக்குது. அதுலேயே கூட வந்து ஒரு அலுவலகத்தை அமைக்கணும். அதை விரைவில் செய்ய சொல்லி சொல்லியிருக்கோம். நிறையா பிரச்சனைகள் சொல்லியிருக்கோம். ஓரளவுக்கு செய்கிறாங்க. இதில் ஒரே ஒரு இது என்னன்னா, இந்த வாட்டி இந்த திருவிழாவுக்கு, வீராமன் திருவிழாவுக்கு பேனரே இல்லாத ஒரு வரலாற்றுலேயே அது ஒரு ஒரு பெருமையான விஷயம்னு வைங்களேன். ஏன்னா பேனர் எதுவும் இல்லை. பேனரை வச்சு ரோட்டில் அட்டகாசம் பண்ணி வச்சுருப்பாங்க, அது பேனர் இல்லை. இதில் சிலருக்கு வந்து கோவம்லாம் வந்துருக்குது பேனர் வைக்கிறத பற்றி. ஆனால் கேட்க வேண்டியது கேட்கல, யாரோ ஒருத்தவங்களாம் கேட்குறாங்க. எனக்கு அதை பற்றி கிடையாது, யார் எது கேட்டாலும் இல்லை, நான் என்னோட பதிவை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். உங்களால் முடிஞ்சதுன்னா நாங்கள் பேனர் வைக்கிறவங்களுக்கு பேனர் வச்சு பேனர் வச்சா உயிர் போவோம், அவங்க உயிர் போனால் போட்டோன்னெலாம் சொல்லியிருக்கிறாங்க சிலர்லாம். அது போனால் போட்டோன்னு சொல்கிறது நீங்கள் அதுக்கு என்ன சொல்லணும்? நீங்கள் நீங்கள் ஒரு வீடியோ போட்டு இந்த பேனர் வைக்கிறாங்கல்ல, பேனர் வைக்கிறவங்க பேனர் ஊந்து அவங்களுக்கு எந்த அடிபட்டாலும் நாங்கள் அந்த பொறுப்பு முழு செலவு எல்லாம் ந நஷ்ட ஈடு எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கிறோன்னு சொல்லுங்கள். அப்போ நீங்கள் எங்கே வேணாலும் வச்சுக்கோங்க. ஆ ஏன் அதை மட்டும் இது நீங்கள் எவனாவது வந்து அடிபட்டு கால் விபத்து ஏற்படும், அவன் அவன் வீட்டில் படுத்துன்னு கிடப்பான். அன்ன அன்னைக்கெல்லாம் அன்னைக்கு சாப்பாடு போடுறதெல்லாம் யார் அவனுக்கு? அதெல்லாம் யோசிக்கணும்ல. ம் பேனரை வச்சுட்டு போயிடுறீங்க. அதால் யாரு மக்களுக்கு உண்மையாலுமே அதால் விருப்பம் கிடையாது. உங்கள் விளம்பரத்துக்கு வைக்கிறீங்கிறதால மக்களுக்கு வெறுப்பு தான் அடைகிறாங்க. இதால் நீங்கள் நிறைய பேர் விசாரிச்சு பாருங்கள், பேனர் வைக்கிறதால யாருக்கு பொதுமக்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்களான்ட்டு கேளுங்க. இன்றைக்கி இதை பார்க்குறாங்க, வீராமன் ரோட்டில் நிறைய பேர் சாப்பாடு போடுறாங்க. அதுமாரி சாப்பாடு போடுங்க, நிறைய சேவையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் செய்யுங்க. என்ன நீங்கள் மிரட்ட வேண்டிய வேலைலாம் வச்சுக்காதீங்க, புரியுதுங்களா? நீங்கள் ஆனால் சிலர் கேட்டிருக்காங்க, இந்த இந்த வார்த்தையெல்லாம் கேட்டிருக்காங்க. அது என்ன என்ன நேரடியாக கேட்கல, ஏன் இன்னும் சிலர் சிலர்கிட்ட பார்த்து கே பார்த்து கேட்டுக்கிறாங்க. நீங்கள் எது கேட்டாலும் தெரியாது, நான் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். அதாவது வந்து ஸ்கூலில் ஸ்கூலில் வந்து வண்டி விடக்கூடாதுன்னு ஒரு இது இருக்குது. கவர்மெண்ட் இடமே விட, நாங்கள் கொம்யூன் பஞ்சாயத்தில் இங்கேயே வண்டி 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 விடக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்லின்னு இருக்கிறோம். இது இடம் எல்லாம் பின்பக்கம் இடம் இருக்குது, இந்த இடத்துல வாசலில் வந்து வண்டி விடக்கூடாதுன்ட்டு அதே மாதிரி இவங்கெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி கல்வித்துறை என்னவோ அவங்க என்னவோ அவங்க துறை என்ன, நான் என் வீடியோ போட தான் செய்வேன். நான் நீங்கள் என்ன செய்வீங்க? கொலை மிரட்டல் விடுவீங்க, அதை தானே செய்வீங்க, கொலை தானே பண்ணுவீங்க. உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணுவாங்க. என்னைக்கா இருந்தாலும் சாவ போறியா? இன்னைக்கு மட்டும் இல்லை, எப்போ இருந்தாலும் சாவ தான் போகிறான், புரியுதா? என்ன நான் முன்னாடி சாவ போகிறேன், நீ பின்னாடி சாவ போகிற, அவ்வளோதான். நீ என்ன சொன்னாலும் சரி, நான் என் வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். என்ன அவங்கள வச்சு மிரட்டும், இவங்கள வச்சு மிரட்டும், நீங்கள் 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 என்ன மிரட்டி மிரட்டின்னு தான் கேட்க போகிறீங்க? எல்லாம் மிரட்டி நாங்கள் பார்த்துட்டோம், எல்லாம் எல்லா மிரட்டலும் பார்த்து தான் வந்துக்கிறோம். எனக்கு யாரும் வரலனாலும் நான் ஒரே ஆளால் போராடுவேன். எனக்குன்னு யார் வர போகிறா? பொதுமக்கள் வருவாங்களா என்னன்னு கேள்வியெல்லாம் கேட்டுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் நான் கடைசி வரைக்கும் போராடுவேன். இதை நான் தொடங்கிட்டேன், இதை முடிக்க மாட்டேன். இந்த நீங்கள் முடிக்கணும்னா என்ன முடிச்சுட்டு தான் நீங்கள் செய்வீங்க, ஆ அதையும் நீங்கள் செஞ்சுக்குவாங்க. ஒன்றும் அதை பற்றி நான் கவலையே படல. ஏய், சாவு இன்னைக்கு வந்தாலும் வரும், என்றைக்கா இருந்தாலும் சாவு வரத்தான் போகுது, புரியுதுங்களா? இதை நான் வந்து பதிவாக சொல்கிறேன். மிரட்டுறவங்களும் சரி, என்னை என்னை வந்து நிறைய பேர் வந்து ஊக்குவிக்கிறாங்க. அது அது ஊக்குவிக்கிறது பெருசு இல்லை எனக்கு. நான் அதுக்காக நான் செய்யலை. என்னோட இது வந்து நான் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன். என் மனசில் என்ன தோணுதோ அதை தான் செய்வேன். நன்றி, வணக்கம்.